பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் அருகே கருப்பத்தூர் கிராமத்தில் தாழம்பூ மகா மாரியம்மன் கோவில் திருவிழா முன்னிட்டு தூக்கு தேர் பவனி நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கருப்பத்தூர் கிராமத்தில் தாழம்பூ மகாமாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் கடந்த 11ஆம் தேதி காவிரி ஆற்றிலிருந்து புனித நீர் எடுத்து வந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடந்தது. தொடர்ந்து கம்பம் நடுவிழாவும் காப்பு கட்டு நிகழ்ச்சியும் நடந்தது. நேற்று 25ஆம் தேதி காவிரி ஆற்றிலிருந்து கரகம் பாலித்து கோவிலுக்கு எடுத்து வரும் நிகழ்ச்சி நடந்தது. இன்று காலை 11:30 மணி அளவில் அம்மன் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு தூக்குத்தேரில் அலங்காரத்தில் அம்மன் எழுந்தருளி பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் தோலில் தேரை தூக்கிக் கொண்டு முக்கிய வீதியின் வழியாக வலம் வந்தது. தொடர்ந்து தூக்குத்தேர் கருப்பத்தூர் கோவில் அருகில் உள்ள பொது மண்டில் வைத்து பக்தர்கள் சிறப்பு அபிஷேக ஆராதனையும் செய்தனர். பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் அக்னி செட்டி எடுத்தும் அழகு குத்துதல் நிகழ்ச்சியும் நடந்தது. நாளை மாலையில் மாவிளக்கு பூஜையும் மறுநாள் மஞ்சள் நீராட்டுதலுடன் கம்பம் ஆற்றுக்கு செல்லும் நிகழ்ச்சி நடக்கிறது. திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் பக்தர்கள் செய்திருந்தனர். குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.
செய்திகள் முடிவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இடிமுரசு டிவிக்கு.